இந்த நிகழ்ச்சியை துவங்கியவரும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அதை தொடர்ந்து இன்றைக்கு இதற்கு கோவையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கலைகளையும் இன்றைக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு மிகப்பெரிய மாநாடை நடத்தி கொடுத்தவரும் நம்முடைய முத்தமிழறிஞர் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்து நம்முடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கலையை என்றைக்கும் வளர்க்க வேண்டுமே ஒழிய அதை மறைந்துவிடக்கூடாது என்பதனை நினைவு கூர்ந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நம்முடைய தமிழ நம்முடைய தளபதியார் அவர்கள் இன்றைக்கு அதை சென்னையில் மட்டுமல்ல ஒரு ஏழு நகரங்களிலே இன்றைக்கு அதை முதற்கட்டமாக துவங்கி நாடு முழுவதும் இந்த கலையை, நம்முடைய கிராமக்கலை என்பது அந்த கிராம கலையின் மூலமாக அவர்கள் செயல்படக்கூடிய அந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிகள் தமிழ் வளர்வதற்கு அவர்கள் பாணியிலேயே இன்றைக்கு பண்ணுவாங்க. நீங்கள் கிராமம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது திருவிழா காலங்களாக இருந்தாலும் சரி, அதை போல துக்க காலங்களாக இருந்தாலும் அதில் கிராமக்கலை இல்லாமல் எந்த நிகழ்வும் கிராமத்திலே இருக்காது. உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கலாம். இப்போ இங்கே சொன்னார் நம்முடைய ஆட்சியர் அவர்கள், அது கரகாட்டமாக இருந்தாலும் சரி, ஒயிலாட்டமாக இருந்தாலும் சரி, சிலம்பாட்டமாக இருந்தாலும் சரி, தப்பாக நினச்சிக்கிறாங்க. எங்கள் கிராமங்களில் ஒரு சமுதாயத்தை சொல்லி அந்த ஆட்டம்னு வர சொல்லுவாங்க. அது அது வந்து அதை பார்ப்பதற்கே ஒரு கூட்டம் இருக்கும். அது மாதிரி நம்ம சிலம்பாட்டம் இருக்கும். இன்றைக்கி கூட அந்த அந்த காலத்தில் இந்த பொய்க்கால் பொய்க்கால் குதிரைக்கு சொல்ல இரவு நேரங்களில் ஒரு இது நிகழ்ச்சி நடத்துவாங்க. அது என்னது, அந்த நிகழ்ச்சியில் பாவக்கூத்தா, அந்த பாவக்கூத்து பொம்பலாட்டம்லாம் அதில் என்ன வரலாறு, ராணி மங்கைம்மா உடைய வரலாறு, அதை போல் பல்வேறு தலைவருடைய வரலாறுகளை அது ஒரு நிகழ்வாகவே தொகுத்து சொல்லுவாங்க. அது பல பேருக்கு தெரியாது. அது மாதிரி அவங்க பாடுறப்ப சொல்கிறப்ப எல்லாம் அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ தொடர்ந்து அதோட தொடர்புடைய பல்வேறு இது இருக்குது கலைச்சிகள். நம்முடைய அந்த மாவட்டத்துக்கு மாவட்டம் வேறுபடலாம், ஆனால் எல்லாமே அந்த கிராம கலையை சார்ந்து தான் அந்த கலைகள் எல்லாம் பூரா இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் இருக்க முடியாது. மதுரையில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டி தப்புன்னா தமிழ்நாட்டில் தெரியாததே இருக்காது. அது மாதிரி அது என்ன, அது தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த குறவை குறத்தி ஆட்டம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுவும் அதுவும் அது வந்து அதுவும் சரி, அதுவும் ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அது மாதிரி இப்போ நீங்கள் அந்த வடக்க போயிட்டா இந்த ஒரு டிவியில் கூட காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டிவியில் வந்து அதுக்கு என்ன அந்த இல்லை இல்லை மக்கள் டிவியில் ஒரு இது நடத்திக்கிட்டு இருப்பாங்களே ஒரு நிகழ்ச்சி வந்து, அதுவும் கிராமக்களை தான், தெருக்கூத்து. அந்த தெருக்கூத்துன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து அந்த தெருக்கூத்து பார்க்கறதுக்கு அந்த ராத்திரியில் இந்த விளக்கு முதல்ல வந்து இந்த லைட்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க. அந்த விளக்கு லைட்டு போட்டு அதை பார்க்கறதுக்கு ராத்திரி விடுக விடுக முழிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து கிராமத்தில் ஒரு சாமி கும்பிடுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சாமி கும்பிடல ரெண்டாம் நாள் மூணாம் நாள் தான் நாடகம் போடுவாங்க. அந்த முதல் நாள் ரெண்டு நாள் பூராமே அந்த கிராமக்களை தான் அது ஆட்டம் பாட்டத்தோடு தான் அந்த சாமியை போய் பார்த்துட்டு சாமி இறக்கிறதா இருக்கட்டும், சாமி கொண்டு வரதா இருக்கட்டும், ஆரம்பத்தில் என்னடான்னா அந்த கிராமக்களை தான் இருக்கும். அவங்களுடைய அந்த இது இல்லாமல் எந்த கிராமத்துலேயுமே இருக்காது. அருமையான இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஊர் திருவிழா மதுரை சங்கமமாக இருந்தாலும் நம்ம ஊர் திருவிழான்னா நம்ம ஊரில் இருக்கிற திருவிழாவில் கிராமக்களை இல்லாமல் ஒரு திருவிழாவே இருக்க முடியாது, இருக்காது. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதை இன்றைக்கு வளர வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும். அதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு மாதிரியான நிகழ்ச்சி வைப்பாங்க. அதெல்லாம் பாரம்பரியமாக வந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி அதை நினைவுபடுத்தக்கூடிய விதமாகத்தான் நான் என்ன சொல்றேன்னா, வளர்ப்பதை விட அந்த நிகழ்ச்சிகளை வளரக்கூடிய நிகழ்ச்சிகள் பல்வேறு நிகழ்ச்சிகளாக தமிழர்களுடைய பாரம்பரியமாக தமிழர்களை தொண்டு தொட்டு இந்த தமிழை வளர்த்தக்கூடிய இன்னைக்கு அருமையான பேர். இன்னைக்கு இன்றைக்கு மதுரையை பொறுத்தளவில் மதுரை சங்கமம் நம்ம ஊர் திருவிழான்றது, அந்த மதுரை சங்கம்ன்றது மிகப்பெரிய, அது தமிழ் வளர்த்ததற்காக இருந்தாலும் சரி, கிராமக்கலை வளர்த்ததாக இருந்தாலும் சரி, இன்னும் பல்வேறு அது இறைவன், அதாவது இறைவனாக இருக்கக்கூடிய நம்ம மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மண்ணுக்கு புட்டு சுமந்ததாக இருந்தாலும், அந்த வைகை நதி உருவாகுவதற்கு காரணமாக இருந்தாலும், எல்லா வகையிலையும் மதுரை இல்லாமல் இந்த நாட்டில் எதுவுமே தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. முன்னுதாரணம் காமிப்பதற்கு மதுரையைத்தான் உதாரணமாக காமிச்சு இந்த இதற்கு மதுரை மதுரை என்பது மதுரை என்பது மிகப்பெரியது. அப்படி யாரு இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் யாரு? நம்ம திருவாதூர்ல பிறந்தவர். அவர் இல்லாத அந்த சிவனடியாளர் சிவன் வந்து இருக்கவே முடியாது. அப்படி அதற்கும் பெருமை விட்டது நம்ம மதுரை தான். அப்படி இந்த மதுரையில் நீங்கள் உண்மையிலே நம்ம மண்டல அளவில் நம்முடைய இந்த பண்பாட்டு சங்கம் நம்ம ஊர் திருவிழான்னு சொல்லும்போது சரி எப்படியும் இதில் கலந்துக்கணும். ஏன்னா இந்த நிகழ்வை பொறுத்தளவில் இது உணர்வு கலந்த விஷயம். தமிழ் மட்டுமில்ல, கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த உணர்வு கலந்த அது உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடியதான் கிராமக்கலை. அந்த கிராமக்கலையை தொடர்ந்து தான் அந்த நாடகக்கலை, அதெல்லாம் எல்லா கலைகளும் வருகிற போது அதை நாம் மீண்டும் அந்த பாரம்பரியம் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கே உரிய அந்த எப்படி இப்போ நம்ம சொல்கிறோம், வீர விளையாட்டு நம்ம மறக்க முடியாது. இப்போ தமிழ்நாட்டில்னா தமிழ்நாடு தான் முதல்ல, அதுலேயும் மதுரை தான் முடியாது. இன்னைக்கு உலகளவில் தமிழர்கள் பூரா ஞாபகப்படுத்திருக்கிறதுக்கு அந்த ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டுன்றதை எதுக்காக சொல்கிறோம்? அதுவும் நம்மளுக்கு பாரம்பரியமாக தமிழர்கள் அந்த மூன்றாவது நாள் இரண்டாவது நாள் முதல்ல ஒரு பொங்கல், அப்புறம் மாட்டுப் பொங்கல். அந்த மாட்டுப் பொங்கல்னா எப்படி நம்ம புத்தாடை அதுக்கு அணிவிச்சு அதை எந்த அளவுக்கு கொண்டாடுவோன்றது இந்த நாடு பூரா உலகம் பூரா அதற்கு முன்னுதாரணமாக இருந்தது மதுரை தான். அதனால் மதுரை என்பது எல்லா வகையிலையும் தமிழில் இருக்கக்கூடிய தமிழ் வளர்ச்சிக்காக இருந்தாலும் சரி, கலை வளர்ச்சிக்காக இருந்தாலும் சரி, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய கிராம கலைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமையக்கூடிய இந்த மதுரையிலே நடத்தக்கூடிய உங்களுடைய மதுரை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா இந்த நாடு பூரா பரவட்டும், உங்களுடைய புகழ் ஓங்கட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.